Don't be a liar like all these, like Ananias. That's the reason many people die spiritually today. That's the reason why some brothers who had an anointing upon their life don't have it today. And that's the reason why some who have an anointing, the anointing is not becoming greater. Why?

We gotta keep some back for ourselves. Yeah, but then shall we go and tell

அது உள்ள சீரணிக்கப்படவில்லை ஆகவே வாந்தி வருகிறது யூ நீங்க வாந்தி எடுக்காதபடிக்கு வாயை போட்டு பொத்தினால் ஒரு சகோதரிய வீட்டுக்கு போய் அவங்களுடைய மணிகளை வாந்தி பண்ணி விடுவார்கள் பண்ணிவிடுவார்கள்

கவனமா இருங்க டோன்ட் பி டிஃபைல்டு பை யுவர் பார்ட்னர் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் திட்டுப்பட வேண்டாம் லவ் ஜீசஸ் மோர் தன் யூ லவ் யுவர் ஹஸ்பண்ட் ஆர் யோர் வைஃப் கணவனையோ மனைவியோ நேசிப்பதை காட்டிலும் இயேசு அதிகமாக நேசித்து விடுங்கள் லவ் த ட்ரூத் மோர் தன் யூ லவ் யுவர் ஹஸ்பண்ட் ஆர் வைஃப் கணவனையும் மனைவியோ நேசிப்பதை காட்டிலும் சத்தியத்தை அதிகமாக நேசித்து விடுங்கள் லவ் பி வைஸ் ஆனால் ஞானமாயிருங்கள் இருங்கள் அண்ட் இஃப் யூ ஹியர் சம்திங் எதையாவது ஒன்றை கேட்டால் யூ டோன்ட் இன்வர்ட்லி உள்ளாக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை வாஷ் இட் ஆஃப் நீங்கள் கழுவிடுங்கள் சே வெல் தட்ஸ் Her opinion or his opinion. But Lord, I don't want to judge by what my eyes see or my ears hear. If somebody is wrong, you will judge them as not. My so I want to walk in humility before you. You must make sure that you keep the standard of your house pure and high. பரிசுத்தமானதாயும் உயர்ந்ததாயும் இருப்பதற்கு நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் பொய்யின் ஒரு பொய் என்பது தவறான தோற்றத்தை உண்டு பண்ணுவது

So now we understand what truth is. We try to understand a lie so that we can understand what truth is. Now listen to what truth is. Truth is to be exactly the same outside as you are inside. That's not being perfect. Nobody is is perfect, perfect. perfect only Jesus was perfect. Being being perfect different from truthful. truthful? Can a prostitute be அது இயேசு மட்டுமே நேர்மையா உண்டு ஒரு வேசி விவசாரி நேர்மையா இருக்க முடியுமா ஹண்ட்ரட் truthful நூற்றுக்கு நூறு நேர்மையானவளா இருக்க முடியுமா நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அங்கே

She's 100% truthful. But you, you're not 100% truthful. You're, you're giving people the impression that you're so spiritual. You pray so much. You're so holy. God is using you so much. are And it's not true inwardly. You're backslidden inwardly. You don't have the fire that you had 20 years ago. You were zealous for the Lord 25 years ago. you cooled off now. And you want to still pretend that you are an artist. You may be an elder brother. But that prostitute is better than you. Truth, Truth is the important thing. In other words, I don't give a false impression. இன்னொரு சொல்ல சொல்லப்போம் சத்தியம் என்பது என்னை குறித்த ஒரு தவறான தோற்றத்தை நான் காdisplay ஜீசஸ் Jesus had a word அப்படிப்பட்ட பொய்யர்களுக்கு இயேசு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். He call them hypocrites. மாய்மாலக்காரர்களை அழைக்கிறார். மீன்ஸ் ஆக்டர் hypocrite means வார்த்தைக்கு நடிக்கிறவன் என்ற பொருள். Actor is one who acts. நடிக்கிறவன் நடிக்கிறான். You know, நடிகன். If this is a stage for a drama, ஒரு நாடகத்துக்கு இது ஒரு மேடை என்றால் then you can act like

அவர் தன்னுடைய விவாகரத்தை செய்திருந்த ஒரு குடிகாரோட நடிகனாக இருக்க வேண்டாம் நடிகன் ஒரு பொய்யன் இல்லாத ஒன்றை நடிக்கிறான்

Oh Lord, you, you desire truth in the innermost being. I don't have it. I don't know anybody around me who has it, David says. Around me, there's nobody who has it.

கூட்ட பொது படையிலே அனைவரும் உங்களுடைய அறையில நீங்கள் தனியாக இருக்கும்போது இங்கு ஜபிப்பது போலவே ஜபிக்கிறீர்களாங்

கொடுக்க ஒன்று ஒரு காலம் வாழ்க்கை மெய்யா இராதது போல மெய்யா இராத காரியத்தை மெய்யானது போல ஒரு உண்டாக்க வேண்டாம் நான் இருக்கிறது போலவே ஜனங்களை அறிந்து கொள்ளட்டும் அப்படியானால் எளிதாக ஐக்கியம் கட்டப்பட முடியும் நாம் வெளிச்சத்தை வர உதவிச்சு லாய் ஆண்டவரே நீர் வெளிச்சத்தில் இருப்பது போலி ட்ரூர் எங்கள் மூலமாக முடியும் நாம பிதாவே ஆமீன்